இன்றிரவு நாம் படைப்பு பற்றி பேச முடிவு செய்திருந்தோம். ஆனால் நம் நிர்வாகத்தால் எனக்கு எழுதுவதற்கு சுண்ணாம்பு கட்டி மற்றும் கரும்பலகையை வழங்க இயலவில்லை. அதனால் எனக்கு தெரியவில்லை, எப்படியாவது நான் அதை படம் வரையாமல் விளக்க முயற்சிக்கிறேன். இது மிகவும் கடினமான தலைப்பு. நான் அதை புரிய வைக்க முயற்சிக்கிறேன். ஆனால் படைப்பு போன்ற கடினமான பாடத்திற்கு முழு கவனம் வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால், உங்களில் பலர் அதிர்வுகளை உணர முடியும். அது மட்டுமல்லாமல் அவைகளால் சிந்திக்க முடியும், அவைகளால் நேசிக்க முடியும் என்பதை நீங்கள் அறியவும் உணரவும் செய்வீர்கள். இது மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஒருவேளை உங்களில் சிலருக்கு அது கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் அது கிடைக்கப் பெற்றவர்கள் இந்த அதிர்வுகள் ஒழுங்குபடுத்துகிறது என்பதை அறிவார்கள். ஏனெனில் அவர்கள் குண்டலினியை எழுப்புகிறார்கள். அது தேவைப்படும் இடத்திற்கு செல்கிறது. இரக்கத்துடன் குறைபாடும் இருக்கும் அந்த பகுதிக்கு. அவை புரிந்து கொள்கின்றன, அவை ஒழுங்குபடுத்துகின்றன, அவை உலகளாவிய இயல்புடையவை மற்றும் அவை அன்பு செலுத்துகின்றன. அவை உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கின்றன. நீங்கள் அவைகளிடம் சில கேள்விகளை கேட்கும்போது அவற்றிடமிருந்து பதிலை பெறுவீர்கள். அவை உயிருள்ள அதிர்வுகளாகும். இந்த அதிர்வுகள் தெய்வீகத்திடமிருந்து வந்தவை. இந்த தெய்வீகம் பிரம்மா என்று அழைக்கப்படுகிறது. பிரம்ம தத்துவம், தெய்வீகத்தின் நியமம். படைப்பின் செயல்பாட்டை ஒரு நித்தியமான செயல்பாடு என்று கூறலாம். ஒரு விதை ஒரு மரமாகவும், மரம் ஒரு விதையாகவும், விதை ஒரு மரமாகவும் மாறுகிறது. அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது நித்தியமானது. எனவே அதற்கென்று ஒரு தொடக்க புள்ளி இருக்க முடியாது. அதற்கென்று ஒரு முடிவு புள்ளியும் இருக்க முடியாது. அது தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. அதனால்தான் அது வெவ்வேறு நிலைகள், உங்கள் இருப்பின் நிலைகள் அனைத்தையும் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். எனவே முதலில் வெறும் இருப்பு என்பது எதுவும் இல்லாத நிலையாகும். அதுவே பிரம்மா. நாம் ஒன்றுமில்லை என்று சொல்லும்போது அது ஒரு ஒப்பீடான சொல். ஏனென்றால் நம்முடைய இருப்பு அங்கு இல்லை என்பதால் நாம் எதுவும் இல்லை என்று சொல்கிறோம். இது ஒரு ஒப்பீடான சொல். நம்முடைய இருப்பு இல்லாத போது நமக்கு எதுவுமே இல்லைதான். ஏதோ இருக்கிறது, ஆனால் அது நாமல்ல. அதனால்தான் ஒப்பீட்டளவில் இது ஒன்றுமில்லை என்று நாம் கூறுகிறோம். பிரம்மா என்ற சொல் மட்டுமே உள்ளது என்பதை நாம் சொல்ல முடியும். வேண்டுமானால் அதில் உறைந்திருக்கும் ஆற்றலை ஒரு சக்தி வடிவத்தில் இருப்பதாக நீங்கள் நினைத்து கொள்ளலாம். ஆனால் அந்த ஆற்றல் ஒரு கட்டத்தில் குவிந்து ஒரு கருவை உருவாக்குகிறது. அந்த ஆற்றல் சிந்திக்கிறது. வெளியாகும் அந்த ஆற்றல் ஒரு புள்ளியில் குவிந்து அந்த புள்ளியில் முழு கவனம் செலுத்துகிறது என்று நாம் சொல்லலாம். இந்த புள்ளியைத்தான் நாம் சதாசிவா என்று அழைக்கின்றோம்.
இந்த ஆற்றல் விரும்புகிறது, நினைக்கிறது, ஒழுங்குபடுத்துகிறது, அன்பு செலுத்துகிறது என்பதால் தான் இது நிகழ்கிறது. அது படைக்க விரும்பும் போது, படைப்பதற்காக அந்த ஆற்றலில் உள்ள ஆசை உணரப்படும் போது, அந்த நேரத்தில் ஒரு கரு உருவாகிறது. இந்த கருவை நாம் சதாசிவா என்று அழைக்கிறோம். இந்த கரு மறையாது. நீங்கள் ஒரு விண்மீன் கூட்டத்தைப் போல் எண்ணிக்கொள்ளலாம். அதாவது இதனை நீங்கள் ஒப்பீட்டளவில்தான் எண்ண முடியும். முழுமையான வடிவத்தில் நீங்கள் எதையும் சிந்திக்க முடியாது. எனவே சிந்தனையால் நீங்கள் முழு விஷயத்தையும் கருத்துருவாக்கம் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு நிலையில் சிந்திக்க முடியும். அது ஒரு ஆற்றல் மட்டுமே மற்றும் படைப்பு இல்லை என்று. ஆனால் மின்சாரத்தின் ஆற்றலோ காந்த சக்தியோ இவை எதுவும் இல்லை. இவை அனைத்தும் ஒன்றிணைந்தது. ஒரு லயத்திற்குள் செல்லும். அது அனைத்து பொருட்களின் தொகுப்பாக மாறி அதில் கரைகிறது. இது ஒரு புள்ளியில் திரள்கிறது. அதுதான் ஒரு பொருத்தமான வார்த்தையாக இருக்கும். அது ஒரு புள்ளியில் திரள்கிறது. அதனைத்தான் கரு என்று நாம் அழைக்கிறோம். இந்த புள்ளியை நாம் சதாசிவா என்று அழைக்கிறோம். இந்த சதாசிவா தான் ஈஸ்வரர், சர்வ வல்லமையுள்ள கடவுள். இப்போது அதை கடவுள் என்று அழைக்கிறோம். ஏனெனில் இப்போது அதற்கு ஒரு வரம்பு உள்ளது. நாம் அதை ஏதாவது சொல்லி அழைக்கலாம் என்ற பொருளில். ஆனால் அது வெறும் ஆற்றலாக இருந்தால் அதை பிரம்மா என்று அழைக்கிறோம். நீங்கள் இப்படி சொல்லலாம். நீர் பனியாக மாறும்போது, பனியின் ஒரு குமிழியாக உருவாகும் போது நீருக்கும் பனிக்கும் இடையில் வேறுபடுத்தி பார்க்க முடியும். ஆனால் இன்னும் அது ஒரு ஒப்பீடுதான், ஒப்பீட்டளவில் உள்ள புரிதல். இந்த நிலையில் சர்வ வல்லமையுள்ள கடவுள் பரமேஸ்வரர் தன் வடிவத்தை ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள்கிறார். அதனால் தான் பிரம்மா அல்ல, ஒரு அடையாளம் என்று நாம் கூறுகிறோம். அடையாளத்திற்கென்று ஒளி உள்ளது, அதற்கென்று ஒளி உள்ளது என்று நாம் சொல்லலாம். அதற்கு ஒளி உள்ளது. அந்த ஒளியே தெய்வீக அன்பு. இது பல்வேறு வடிவங்களுக்கு செல்கிறது. ஆனால் சதாசிவா அவர் அவராகவே இருக்கிறார். இப்போது படைப்புக்கான விருப்பம் ஒளிக்கு மாற்றப்படுகிறது. ஒளி என்பது கடவுளின் ஆற்றல், சக்தி. சில விஷயங்கள் ஈஸ்வராவுக்கு அப்பாலும் மற்றும் முன்பும் உள்ளன. சர்வ வல்லமையுள்ள கடவுள் அவரை தாண்டி அவரால் கட்டுப்படுத்த முடியாததாக உள்ளது. ஒன்று, அவருடைய நித்திய தன்மையை அவரால் கட்டுப்படுத்த முடியாது. நித்தியமாக இருப்பது அவருடைய இயல்பு. அதை அவரால் தடுக்க முடியாது. அவர் தனது வடிவத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். அது அவருடைய இயல்பு. அதுதான் அது அவருடைய சுபாவம். அவரால் அவருடைய நித்திய இயல்பை மாற்ற முடியாது. அவர் நித்தியமாக இருப்பார். நித்தியம் என்பது அவருடைய மனோபாவம், அவருடைய இயல்பு. அவரால் அதை மீற முடியாது. உதாரணமாக, சத்தியத்தை தேர்ந்தெடுப்பதற்கான உங்கள் சுதந்திரத்தை கடவுள் பறிக்க முடியாது. அவரால் முடியாது. அவர் அனுமதித்த பின் அவர் அதை எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. உங்கள் அனைத்து சுதந்திரத்தையும் கொண்டு அதை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அதை எடுத்துக்கொள்ள அவர் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டார். பலருக்கு அதுபோன்ற நம்பிக்கைகள் உள்ளன. அவர்கள் துரதிருஷ்டவசமாக அப்படி தவறாக நினைக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் முழுமையான அழிவா அல்லது முழுமையான உயிர்த்தெழுதலா என்ற பிரச்சனை மட்டுமே உள்ளது. அவர்கள் சத்தியத்தை ஏற்க விரும்புகிறார்களா அல்லது பொய்யானதை பின்பற்ற விரும்புகிறார்களா என்பதை தீர்மானிப்பது மனிதர்களின் கைகளில் விடப்படுகிறது. எனவே தேர்வு செய்வதற்கு உங்களுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. சர்வ வல்லமையுள்ள கடவுளை பற்றிய விவரங்களுக்கு நான் செல்ல மாட்டேன், ஏனென்றால் அது மிகவும் நுட்பமான விஷயம் மற்றும் அதிக கவனம் தேவை. நான் இதை பற்றி பலரிடம் பேசினேன். அவருடைய இயல்பு அனைத்தையும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அவரே சாட்சி பாவம். அவர் சாட்சி வடிவத்தில் சாட்சியாக இருக்கிறார். அவர் எதை சாட்சியாக காண்கிறார்? அவர் படைப்பை சாட்சியாக காண்கிறார். மேலும் படைப்பை உருவாக்கும் அவருடைய சக்தியே ஆற்றல், அவருடைய சக்தி, அதுவே அவருடைய மனைவி. இப்போது மனிதர்களான நம்மை பொறுத்தவரை ஒரு மனைவியும் கணவரும் ஒருவராக இருக்க முடியும், ஒன்றாக என்பதை நாம் புரிந்து கொள்ளவில்லை. உதாரணமாக சூரியன் மற்றும் சூரிய ஒளி, சந்திரன் மற்றும் நிலவொளி போன்றவற்றை கொண்டு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த இரண்டு விஷயங்களும் ஒன்றுதான், அல்லது வார்த்தை மற்றும் அர்த்தம். அதேபோல் சிவனும் சக்தியும் ஒன்றுதான். உதாரணமாக நீங்கள் ஒரு தந்தையாக இருக்கலாம், நீங்கள் ஒரு தாயாக இருக்கலாம், நீங்கள் ஒரு தந்தையாக இருக்கலாம், நீங்கள் ஒரு சகோதரனாக இருக்கலாம், நீங்கள் ஒரு மகனாக இருக்கலாம். நீங்கள் மூன்று விஷயங்களையும் ஒன்றாக கொண்டிருக்கிறீர்கள். அதேபோல் நீங்கள் உங்கள் சுயமாகவும் உங்கள் சக்தியாகவும் இருக்கிறீர்கள். தெரிந்து கொள்ளுங்கள், நீங்களும் உங்கள் சுயமும் உங்கள் சக்தியும் வேறுபட்டவை, ஆனால் நீங்கள் ஒன்றே. உங்களுக்கு எழுதுவதற்கு ஒரு சக்தி இருக்கிறது, ஆனால் நீங்கள் உங்கள் சக்தி அல்ல. உங்கள் சக்தி உங்கள் சுயம் அல்ல. அதேபோல் சிவன் மற்றும் சக்தி அடையாளம் காணப்பட வேண்டிய இரண்டு நபர்கள், ஆனால் அவர்கள் பிரம்மா என்று அழைக்கப்படும் ஒரு சீரான விஷயத்தின் ஒரு அங்கம் மற்றும் பாகமாகும். ஆனால் இந்த கொடூரமான தாந்திரீகர்கள் மீண்டும் அவர்கள் இங்கு வருகிறார்கள். சிவனுக்கும் சக்திக்கும் இடையிலான உறவை கெடுத்து விட்டார்கள். அவர்கள் மனிதர்கள் அல்ல. அதனால்தான் அவர்கள் இந்த வேடிக்கையான யோசனைகள் அனைத்தையும் நிறுவி இந்த முட்டாள்தனமான விஷயங்களை பற்றி பேசினார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தங்கள் பாலியல் விஷயங்களை தவிர வேறெதுவும் கிடையாது. அவர்கள் அதற்கு மேல் உன்னதமானவர்கள் அல்ல. அவர்கள் மிகவும் துன்மார்க்கமான மற்றும் உயிரற்ற மற்றும் இழிவான மக்கள். இது போன்ற ஒரு பயங்கரமான நோயால் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எந்த வகையிலும் அவர்கள் இதை தவிர வேறு எதையும் பார்க்க முடியாது. அஸ்வமேதாவை கூட உடலுறவாகத்தான் அவர்கள் வர்ணித்துள்ளனர். அவர்கள் பார்ப்பதையெல்லாம் அவர்கள் அதனை பாலியல் ரீதியாகத்தான் பார்க்கிறார்கள். இதனை நாம் இந்தியில் ஒரு நபரை இப்படி அழைப்பது போன்று.
ஒருவர் செக்ஸ் கண்ணாடி அணிந்து கொண்டு வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எல்லாமே செக்ஸ், செக்ஸ், செக்ஸாக மாறுகிறது. அவர்கள் அத்தகைய இழிவான மற்றும் பயங்கரமான துன்மார்க்க மனிதர்கள். கடவுளை கூட அவர்கள் அந்த மட்டத்திலேயே வைக்கிறார்கள். அவர்கள் அந்த நிலைக்கு வரும் வரை அவர்களால் வாழ முடியாது. அவர்கள் தங்களுக்கான வழியில் தங்களை அப்படி நியாயப்படுத்திக் கொள்கிறார்கள். சிவனுக்கும் சக்திக்கும் செக்ஸுக்கும் சம்பந்தமில்லை. சூரியன் மற்றும் சூரிய ஒளி என்றால் என்ன? அங்கு ஏதாவது செக்ஸ் சம்பந்தப்பட்டுள்ளதா? இந்த கொடூரமான தாந்திரிகர்களுக்கு செக்ஸ் இல்லாமல் எதுவுமே இல்லை. செக்ஸ் இல்லாமல் எந்த உறவுமே இல்லை. எனவே சிவன்தான் எல்லாம் வல்ல கடவுள். நாம் அவரை சதாசிவா என்று அழைக்க வேண்டும். நான் கொஞ்சம் வரைய முயற்சிக்கிறேன். அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். இப்போது இது போன்ற ஒரு கருவாக உருவாகிறது. இப்போது இதனை கருவியின் மிச்சங்கள் என்று சொல்லலாம். இது அதன் சக்தியை கொண்டு இங்கே ஒரு வளையாவாக உருவாக்குகிறது. அது எவ்வாறு உருவாகிறது? அவர் பின்னோக்கி நகர்கிறார் என்று நீங்கள் சொல்லலாம். அவர் பின்னோக்கி நகரும் போது என்ன நடக்கிறது? இது இது போன்ற முழு விஷயமும் இங்கேயே உள்ளது. இவை அனைத்தும் கடந்து அதை சுற்றி ஒரு சிப்பிகள் உருவாகின்றன மற்றும் அலைகள் கடந்து சிப்பிக்குள் செல்கின்றன. இங்கே இப்போது இதுதான் நிலைமை.